உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். triple W dot news bar dot L K.
Ambalangoda மோதர ஆலய நிர்வாகக் குழுவின் தலைவர் மிருந்த வருஷவிதான இன்று முற்பகல் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான கரந்தெனிய சுத்தாவின் மூத்த சகோதரியின் கணவர், அதாவது மைத்துனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
துபாய் விமான நிலையங்களில் ஆண்களுக்கான பல வேலை வாய்ப்புகள் திறந்திருக்கின்றது. துப்புரவு பணியாளர்கள், பார்வையாளர்கள், தினமும் ஒன்பது மணித்தியாலங்கள், ஒப்பந்த காலம் இரண்டு வருடங்கள். தற்போது நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு திரையில் காணப்படும் இலக்கங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தயான் லங்கா என்டர்பிரைசஸ்.
அம்பலாங்கொட நகரசபை மற்றும் பிரதான நூலகத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அம்பலாங்கொட மோதர ஆலய நிர்வாகக் குழுவின் தலைவர் மிரந்த வருஷவித்தான மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது காரொன்றில் வந்த நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் நகரசபைக்கு திரும்பும் வழியில் குறித்த கார் அதனை கடந்து செல்ல முற்பட்ட போது நகரசபை வீதியில் இருந்து வந்த ஓட்டோ ஒன்றினால் இந்த முயற்சி தடுக்கப்பட்டது. பின்னர் மீண்டும் மோட்டார் சைக்கிளை காரின் பின்தொடர்ந்தவர்கள் நகரசபை வீதியில் பிரதான நூலகத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த மிரந்த வருஷவித்தான சிகிச்சைக்காக பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். வருஷவித்தானவின் முகம், நெஞ்சு பகுதிகளில் நான்கு முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பலாங்கொட பொரம்ப பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான மிரந்த வருஷவித்தான இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். இதேவேளை துப்பாக்கிதாரி பயணித்ததாக சந்தேகிக்கப்படும் சிவப்பு நிற கார் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட இடத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரந்தெனிய பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த வருஷவிதான கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அம்பலாங்கொட நகரசபை பட்டியல் வேட்பாளராக பெயரிடப்பட்டிருந்தார். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழு உறுப்பினரான கரந்தெனிய சுத்தாவின் மைத்துனர் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர் ஒரு நகர சபை உறுப்பினர் அல்ல, அவர் கடல் உணவு வர்த்தகரான ஒரு தொழிலதிபர் என்றும் போலீசார் தெளிவுபடுத்தியுள்ளனர்.